வடமாகாணத்தில் கண்ணிவெடி அகற்றலுக்காக 177 மில்லியன் ரூபாய் நிதியுதவி வழங்குவதற்கு ஜப்பான் தீர்மானித்துள்ளது.
கன்னிவெடி அகற்றலுக்காக நிதியுதவி வழங்குவதற்கான ஒப்பந்தம் கைச்சாத்திடும் நிகழ்வு கொழும்பில் உள்ள ஜப்பான் தூதரகத்தில் இன்று நடைபெற்றது. இலங்கையின் வடக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களில் கன்னிவெடி அகற்றல் எனும் திட்டத்திற்கு 90 மில்லியன் ரூபாய் வழங்கப்பட உள்ளது. அத்துடன் மன்னாரில் மனிதாபிமான கன்னிவெடி அகற்றல் மற்றும் வடக்கு கிழக்கு மாகாணங்களில் கன்னிவெடி கணக்கெடுப்பு எனும் திட்டத்திற்கு 87 மில்லியன் ரூபாய் வழங்கப்பட உள்ளது. கன்னிவெடி அகற்றும் பணிகளை இரு நிறுவனங்கள் முன்னெடுக்க உள்ளதுடன் அது தொடர்பான ஒப்பந்தத்தில் குறித்த இரு நிறுவனங்களும் இன்று கைச்சாத்திட்டன.
The rehabilitation of and redevelopment of normalcy in the social life of this area.
இலங்கையில் யுத்தத்தினால் பாதிக்கப்பட்ட பகுதிகளின் புனர்வாழ்வு மற்றும் அபிவிருத்தி என்பவற்றுக்கு Japan அதிக முக்கியத்துவம் வழங்குகிறது.
We hope with this agreement they will keep on working towards the aim of Sri Lankan government to have a mine-free country by 2020.
ராணுவத்தினர் பயன்படுத்திய நிலத்தை மீள வழங்குதல் மற்றும் கண்ணிவெடி அகற்றும் பணிகள் மக்களை இயல்பு வாழ்க்கைக்கு கொண்டு செல்வதற்கான அடித்தளமாகும். இலங்கை அரசாங்கத்தின் நோக்கத்தை இந்த ஒப்பந்தம் மூலம் முன்னோக்கி கொண்டு செல்வதற்கு எதிர்பார்க்கின்றோம். எனவே 2020ஆம் ஆண்டில் கன்னி வெடியற்ற தேசமாக இலங்கை மிளிரும்.